Hi friends, welcome to Yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்திக்காக நேற்று வந்து நம்ம வந்து புடி கொழுக்கட்டை போட்டோம். இன்றைக்கி வந்து பூர்ண பூர்ண கொழுக்கட்டை செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். தேங்காய் நிலக்கடலை பருப்பு போட்டு நம்ம பூர்ண கொழுக்கட்டை செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். வாங்க அந்த வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம பூர்ண கொழுக்கட்டை எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். இங்கே நம்ம வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம மொதல் வந்து பச்சரிசி மாவை வந்து நம்ம சுடுதண்ணி ஊற்றி நல்லா வந்து பிசைஞ்சு வச்சுக்கலாம். வந்து ஒன்றரை டம்ளர் மாவு எடுத்திருக்கேன். நான் அதில் தண்ணி ஊற்றுறேன். நல்லா கொதிக்கிட்டு தண்ணி ஒன்றே கால் டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். நம்ம எந்த அளவுக்கு வேணும்னு நம்ம பார்த்து மாவு பிசைஞ்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். மாவு நல்லா சளிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒன்றரை கிளாஸ் மாவு. இதில் வந்து நம்ம ஒரே ஒரு பிஞ்சளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். மேல் மாவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இங்கே தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரும் போய் தான் நம்ம மாவை வந்து நல்லா அதில் ஊற்றி கிளறி மூடி வச்சிடணும். இப்போ இந்த மேல் மாவுக்கு நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதை நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. இந்த கொதிச்ச தண்ணி அப்படியே தூக்கி நம்ம மாவில் சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. சேர்த்து கிளறி வச்சிடலாம். எப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கிளறணும். ரொம்ப தண்ணி ஊற்றினா ரொம்ப தண்ணி ஆயிரும். அதனால் கெட்டியான பதத்துக்கு தான் மாவு பிசைஞ்சு வைக்கணும். இப்போ நம்ம தே சேர்த்த தண்ணி வந்து பத்தலை, இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சுடு தண்ணி தான் அப்படியே அடுப்பில் வச்சுருக்கிறேன். இப்போ எல்லா தண்ணியுமே நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்படியே நம்ம பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். இந்த சூட்லேயே நல்லா வந்து மாவு நல்லா வெந்துடும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம மேல் மாவு செஞ்சு நம்ம மூடி வச்சாச்சு. மேல் மாவு பிசைஞ்சு இப்போ வந்து நம்ம பூர்ணம் செய்ய போகிறோம். வாங்க அப்படி எப்படி பூர்ணம் செஞ்சிடலாம்னு பார்த்துடலாம். இங்கே வந்து நான் முக்கால் டம்ளர் வெல்லம் எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம வெல்லம் சேர்த்துடலாம். வெல்லம் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக வந்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க போதும். ஏன்னா வந்து ரொம்ப தண்ணி சேர்த்தோம்னா நம்ம வந்து இது வந்து நிலக்கடலை பருப்பு நான் நல்லா வறுத்துட்டு ஒன்றுக்கு ரெண்டாக நுணுக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நுணுக்கி வச்சுக்கோங்க. இப்போ தேங்காயும் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம தேங்காய் நிலக்கடலை போட்டு போட்டு பருப்பு போட்டு தான் நம்ம பூரண கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இங்கே வந்து நல்லா வந்து இந்த சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகட்டும். வெல்லம் வந்து ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றினாலே போதும். ஏன்னா அவன் தண்ணி ஊற்றினா ரொம்ப தண்ணி ஆயிரும். நம்ம வந்து இதை கெட்டி பதத்தை கொண்டு வரணும். அதனால தான் கொஞ்சமாக நமக்கு தண்ணி கொஞ்சமாக ஊற்றணும். சரி, இப்போ நல்லா கொதிக்கட்டும். இப்போ வெல்லம் பாருங்கள், நமக்கு எந்த அளவுக்கு மெல்ட் ஆயிடுச்சு பாருங்க. இதில் நான் வடிகட்ட மாட்டேன். ஏன்னா எனக்கு வெல்லத்தில் வந்து மண் கல் எதுவுமே இருக்காது. நீங்கள் வந்து மண் கல் இருந்தால் வடிகட்டிக்கோங்க. இது நல்லா சுத்தமான வெல்லம், அதனால் இதில் மண் கல் எதுவுமே இருக்காது. இப்போ வந்து இதில் வந்து நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். தண்ணி எப்பயுமே வந்து இப்போ இந்த மாதிரி பூரணம் செய்யும்போது கம்மியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கைப்பிடியில் வந்து நான் ஒரு கைப்பிடி ரெண்டு கைப்பிடி தேங்காய் போடுறேன். தேங்காய் போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பூரணத்துக்கு வந்து. சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பூரணம் செய்யும்போது தீஞ்சிரும். அதனால் சிம்மில் வச்சே நம்ம செய்யணும்.
இப்போ நல்லா கிளறி விட்டு இதிலே வந்து இப்போ நம்ம நுணுக்கி வச்சுருக்க நடக்கடலை பருப்பு சேர்த்துடணும். எள்ளு வேணால் உங்களை உங்களுக்கு வேணால் தேவைன்னா எள்ளு சேர்த்து செய்யுங்க. எள்ளு நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணிக்கோங்க. அந்த நிலக்கடலை பருப்பு கூட சேர்த்து பொடி பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நான் எள்ளு சேர்க்கலை. இன்றைக்கி வந்து தேங்காவும் நிலக்கடலை பருப்பு போட்டு தான் பூரண பூர்ண கொழுக்கட்டை செய்கிறேன். நல்லா வந்து இப்படி கிளறிடணும். பாகு பதம் எதுவுமே பார்க்க வேணாம். நல்லா மெல்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து தேங்காயும் நிலக்கடலை பருப்பும் போட்டு நல்லா நம்ம வந்து கிளறிடணும். நல்லாயிருக்கும். தண்ணி இல்லாமல் இப்போ எப்படி இருக்கு பாருங்க. இதிலே வந்து இப்போ நம்ம ரெண்டு ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். ரெண்டு ஏலக்காய் வந்து நல்லா நுணுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நம்ம மாவில் உப்பு போட்டால் போதும், பூரணத்துக்கு வந்து உப்பு போட வேணாம். ஏன்னா வெல்லமே கொஞ்சம் உப்பாக இருக்கும், அதனால் நம்ம பூரணத்துக்கு வந்து உப்பு போட தேவையில்லை. இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து பூரணம் வந்து எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னு. இந்த பக்குவத்துக்கு நம்ம எடுத்துடணும். ரொம்ப தண்ணியாகவும் எடுத்துடக்கூடாது, இந்த மாதிரி கெட்டியான பதத்துக்கு எடுத்துடணும். இப்போ நம்ம அதை அப்படியே இந்த இந்த பாத்திரத்தில் வைக்கக்கூடாது, நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடணும். ஏன்னா நம்ம வெல்லம் சேர்த்துருக்கனால கெட்டி போட்டுரும் பாத்திரத்தில். இப்போ அப்படியே நம்ம எடுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அடுப்பு ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து பூரணம் வந்து நல்லா ஆறட்டும். ஆற வந்து நம்ம உருண்டை பிடிக்க முடியும். நல்லா ஆற விட்டுறலாம். நல்லா ஆறட்டும். இங்கே மேல் மாவு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அது கூட பிசைஞ்சிடலாம். கொஞ்சம் இன்னும் லைட்டாக சூடாக இருக்குது. நம்ம கையில் நை கை பொறுக்கிற சூட்டில் நல்லா பிசைஞ்சு வச்சுருங்க. கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இப்போ நம்ம கொஞ்சம் நெய் சேர்க்கலாம். அதனால் இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். பூரணத்தில் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நான் ஏற்கனவே வந்து நம்ம பூரணம் செய்யும் போதே சேர்க்கணும், நான் மறந்துட்டேன். இப்போ நெய் சேர்த்தாச்சு. நெய் சேர்த்தோம்னா கொஞ்சம் வாசமாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக. இந்த பூரணமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்றதுக்கு. இதவே கொஞ்சம் சாப்பிட்டேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம கொழுக்கட்டை மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பூரண கொழுக்கட்டத்துக்கு மாவு பாருங்கள் எப்படி இவ்வளோ டைட்டாக இருக்கணும், ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்லாயிருக்கும் மாவு, அந்த பூரணம் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வாழலையிலையுமே வந்து நான் இங்கே வந்து நெய் தடவிட்டேன். இங்கே இட்லி பானையை ஆன் பண்ணிட்டேன். இங்கே வந்து வாழலையும் வச்சாச்சு. வாழலையில் வச்சு கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள், அதனுடைய டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம பூரண கொழுக்கட்டை செஞ்சிடலாம். இப்போ இந்த மாதிரி அச்சு இருக்கும், இந்த மாதிரி அச்சுலேயும் செய்யலாம். நீங்கள் கையில் எப்படி செய்யறதுன்னு காமிக்கிறேன் காமிக்கிறேன் இந்த அச்சில் எப்படி செய்யறதுன்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி அச்சு நம்ம கொழுக்கட்டை மாவு வாங்கினாலே அதில் கொடுப்பாங்க. நான் வந்து எடுத்துருக்கிறது வந்து கொழுக்கட்டை மாவு வந்து வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு தான், ரேஷன் பச்சரிசி மாவு தான் நான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு இந்த மாவு இல்லை, வேலைக்கு போகிறவங்க இருந்தால் நீங்கள் கடையில் வாங்கி செய்யுங்க, சீக்கிரம் செஞ்சிடலாம். பூர்ணமும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பூர்ண கொழுக்கட்டை. இப்போ வாங்க நம்ம கண்டினியூ பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்து வச்சுட்டு வாழலையில் வச்சு தட்டிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா மாவும் நல்லா தட்டிக்கிறணும். இந்த மாதிரி தட்டிட்டு இதில் நமக்கு தேவையான அளவு பூர்ணம் வச்சுக்கோங்க. நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பூர்ணம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு வாழலையில் வந்து இந்த மாதிரி மடக்கிடுங்க. மடக்குனாலே நமக்கு அழகாக உளுந்துரும். அப்படி இல்லைன்னா நம்ம கையில் மடக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், பூர்ணம் தெரியாமல் நம்ம அப்படியே மூடிடலாம். அவ்வளோதான்.
இது நம்ம டிசைன் போடணும்னா நமக்கு கரண்டி இருக்கும் பாருங்கள், அந்த கரண்டியை வச்சு நல்லா டிசைன் போட்டுக்கலாம். அவ்வளோதான் நமக்கு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இதே மாதிரி செஞ்சு எல்லாத்தையும் எடுத்து வைங்க. இதுலையும் அதே மாதிரி தான் மாவு எண்ணெய் தடவிக்கிங்க. லைட்டாக எண்ணெய் தடவிக்கிட்டு அச்சில் வந்து நம்ம நல்லா மாவு எல்லாமே எல்லா இடத்துலையும் படுறது மாதிரி வச்சுக்கிறணும். நல்லா பதிச்சு வச்சுக்கிறணும். இப்படி வச்சுட்டு கொஞ்சமாக பூரணம் வச்சுக்கோங்க. வச்சுக்கோங்க. பூரணம் வச்சுட்டு அதே மாதிரி இந்த பக்கமும் மாவு வச்சுக்கிறணும். லேசாக வைங்க மாவு. ஃப்ரெண்ட்ஸ், அச்சுலையும் பாருங்கள் நமக்கு எப்படி வந்திருக்குன்னு. இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் செஞ்சுட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லா மாவுமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த மாதிரி இது வந்து கையில் செஞ்சது. நல்லா நல்லா கையில் அப்படி தட்டி நல்லா கூமாச்சி ஆக்கி அதில் பூரணத்தை வச்சு செய்கிறது. இது வந்து நம்ம அச்சில் செஞ்சது. இப்போ வாங்க நம்ம வேக வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. வாழலையில் கொஞ்சமாக நெய் தடவி வச்சுருக்கிறேன். இதில் ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம வச்சிடலாம். தனித்தனியாக வைங்க, ஒட்டாமல். பூரணம் வெளியே வராது. நம்ம அந்தளவுக்கு மாவு வச்சு நம்ம நல்லா தேப்ப வச்சுருக்குறோம். எல்லா கொழுக்கட்டையுமே வச்சிடலாம். இது வந்து அச்சில் செஞ்ச கொழுக்கட்டை, இது வந்து கையில் செஞ்சது. எல்லாமே வேகட்டும். அடுப்பு ஆன் வ ஆனில் வச்சிடலாம். இப்போ மூடி வச்சிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். சூப்பராக வெந்துருச்சு வருங்க கொழுக்கட்டை வந்து. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டேன். நான் அடுப்பு ஆஃப் பண்ணி தான் பார்க்குறேன். இப்போ சூடாக இருக்கும், நமக்கு எடுக்க முடியாது. ஆனால் ஒன்றோட ஒன்றோட ஒட்டாது. சூடாக இருக்கும், எடுக்க முடியாது. கொஞ்ச நேரம் ஆறட்டும், நம்ம எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சூடாக இருக்குது, பிக்க முடியல. வாங்க, இப்போ நமக்கு பூரண கொழுக்கட்டை எல்லாமே ரெடி ஆயிடுச்சு வருங்க. சூப்பராக அது கையில் செஞ்சது இருக்குது, அச்சில் செஞ்சது இருக்குது. நல்லா சாஃப்டாக கொழுக்கட்டை வந்து நமக்கு சூடாக இருக்குது, பிக்க முடியல. பூரணத்தோடு பாருங்கள், சூப்பராக நமக்கு பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும் எல்லாமே. இதே மாதிரி நீங்கள் விநாயகர் சதுர்த்திக்கு பூரண கொழுக்கட்டை நம்மளால் தெரிஞ்ச அளவுக்கு செஞ்சு சாமி கும்பிடுங்க. விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சுன்னா நம்ம யோகா சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் friends. Bye friends, thank you.